கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை தியானிக்கின்ற பொழுது சாராளுடைய அவசர புத்தியினால் இஸ்மவேல் என்று சொல்லப்படுகின்ற துஷ்டன் உருவாக்கப்பட்டதை நாம் பார்க்க முடியுமன்றோ? சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் தேவன் ஏற்கனவே வாக்கு பண்ணியிருந்தார். அவர்களுடைய சந்ததி எப்படி இருக்கும் என்றும் அவர் சொல்லி இருந்தார். பொறுமையற்ற சாராளோ அவசரப்பட்டு தன் சுய புத்தியின் மீது சாய்ந்து முடிவெடுத்து ஆகாரை தன் கணவனுக்கு மறுமனையாட்டியாக ஏற்படுத்தி கொடுத்து அவள் மூலம் ஒரு சந்ததியை உருவாக்க முயற்சி செய்து விட்டாள். அப்படியாக முயற்சித்து உருவானவன் தான் துஷ்டனாகிய இஸ்மவேலன். வேதமே அவனை குறித்து துஷ்டன் என்று சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த சாராள் பொறுமையோடு இருந்திருந்தால் இந்த ஆகார் கர்ப்பவதி ஆகியிருக்கவும் மாட்டாள். துஷ்டனாகிய ஒரு சந்ததி உருவாகியும் இருந்திருக்காது இல்லையா? அவளுடைய சுய புத்தியினாலும் அவசர புத்தியினாலும் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் இடைஞ்சல்களும் கர்த்தருக்கு சித்தமற்ற சந்ததிகளும் ஏற்படுவதற்கு காரணமாயிற்றே. இன்றைக்கு அநேகர் இப்பேற்பட்ட செயல்களை செய்வது உண்டு. கர்த்தர் ஒன்று சொல்லி இருக்க, அவர் ஒரு விதமான கற்பனைகளை இவர்களுக்கு கொடுத்திருக்க, இவர்கள் தங்களுடைய சுயத்தின்படி முடிவுகளை எடுத்து அதன் மூலம் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தத்தக்கதாய் பலவிதமான இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்றவர்கள் உண்டு இல்லையா? ஆகையினால் எனக்கு அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு காரியங்களை செய்ய தீர்மானித்திருக்க அவைகளை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் நீங்கள் பொறுமையோடு அதனை குறித்த சிந்தையோடு தேவ சமூகத்திலே காத்திருந்து பொறுமையோடு ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவசரப்பட்டு இன்னும் நடக்கவில்லையே, இன்னும் கிடைக்கவில்லையே, இன்னும் ஒன்றும் ஆகவில்லையே என்று நீங்களே சுயமாக எடுக்கின்ற முடிவு நிச்சயமாகவே அது நெகட்டிவாக இருக்குமே தவிர பாசிட்டிவாக இருக்காது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நீங்களும் இன்றைக்கு சுய புத்தியின் மீது சாய்ந்து பலவிதமான காரியங்களை நினைத்து செய்கின்றவர்களாக இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு உங்களுடைய சிந்தைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. எத்தனை காலங்களானாலும் அது நிறைவேறும். அதற்கு பொறுமையோடு காத்திருந்ததனை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் நீங்கள் அதனுடைய காரியங்களை செய்ய வேண்டுமே தவிர ஆபிரகாமை போல பொறுத்திருக்க வேண்டும், சாராளை போல அவசரப்படக்கூடாது. எனவே இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள், பொறுமையோடு இருங்கள். நீங்கள் நிச்சயமாகவே ஜெயத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்களும் சாராளை போல கர்த்தர் கொடுத்த வாக்கை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் பொறுத்திருக்க கூடாமல் அவசர புத்தியினால் சில காரியங்களை செய்வதனால் இன்றைக்கு வேதனைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் நாங்களும் இப்பேற்பட்ட தவறுகளை இனி முதற்கொண்டு செய்யாதபடி கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைத்து பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் வரையிலும் அவைகளை குறித்த சிந்தையோடு நாங்கள் செயல்படுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலனை தாரும். கர்த்தர் தாமே எங்களுக்கு நல்வழிகளை போதித்து நடத்த வேண்டும் என்று உம் பாதங்களை எங்களை அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். God bless you.